நம்ம தாய் எங்குது?
நம்ம பாசமணி.
என்னடா பையா பண்ற?
ஹலோ பெரியார்களே சிறியார்களே, ஏய் வேலை செய்யற. ஹலோ பெரியார்களே சிறியார்களே, தாய்மார்களே, அம்மா என்ன பேசுங்க, தாய்மார்களே தந்தைமார்களே மற்றும் வாலிப நண்பர்களே, வயசுக்கு வந்தவங்களா வராதவங்களே, அவங்களுக்கு வணக்கம் வைக்கணும்.
பாருங்களே நண்பர்களே, வந்தவங்களே. ஆமா,
கிழவிகளே கிழவன்களே, குமரிகளே குமரன்களே, பாட்டங்களே பாட்டிகளே, தாத்தங்களே தாத்திகளே, கூத்தங்களே கூத்திகளே,
அடடா, இன்னொரு சொல்ல ரிப்பீட் பண்ணு.
கூத்தங்களே கூத்திகளே, ஒண்ணுமே தெரியாது.
அப்படின்னா எனக்கு தெரியலையப்பா. ஆஹா,
அதனால மற்றும் ஊர்பது மக்களே, நாடக கலை ரசிகர்களே, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான முதல்ல வணக்கம் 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 ஐயா.
ரசிகர்களே அனைவருக்கும் வணக்கம். வணக்கங்க வணக்கங்க.
வச்சித்தியா வணக்கம்.
வாழைக்காய் பொரியல் நினைச்சுக்காடா, வாழையில வைக்கிறதுக்கு ஏன்னா வணக்கம் வச்சிருக்கிறான்ற சாதாரணமா
ஏ வணக்கங்க, தமிழ்நாட்டுடைய பண்பாடு. வாங்க ஐயா வணக்கம்.
தமிழ்நாட்டோட கலாச்சாரம்.
நானும் கும்பிடுறேங்க கும்பிடுறேங்க.
நல்லா இரு நல்லா இரு.
எத்தனை நாளைக்கு?
நிறைய உண்டு. நிறைய வரும்போது ஆசீர்வாதம் கேட்கறாங்க. ஆனா என்ன கொண்டு ஆசீர்வாதம் நீ வச்சு நல்லா இரு ஆசீர்வாதம்.
யாரோ யாரோ பாருங்க, ரேடியோ காரங்க.
கொஞ்சம் சேர்த்து வச்சு
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்படி மேல ஒரு ஏட்டு, இப்படி சரட்டு, இப்படி ஒரு புள்ள பேண்ட் போட்டுன்னு இப்படி ஆளு வாட்ட சாட்டமா வந்து நக்கறீங்களே,
மேலதான். ஆமா. ஆஹா. ஏய் யாரு நக்கறது?
இல்ல வந்து இருக்கிறீங்களே,
அதுக்குதான் நீ ஒரு மரியாதை வந்து நக்க, அதுக்கு பஸ் நக்கத்தாங்களா?
வந்து இருக்கிறீங்களே.
ஓ மரியாதை. ஆஹா.
ஆமா அண்ணன் யாரு, எங்க ஊரு, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வச்சாங்களா வைக்கலையா, எடுத்தாங்களா எடுக்கலையா, உங்களை கொண்டு போய் குளியில் போட்டாங்களா, எதுனா கரும்பு காய் ஆச்சானா?
ஏய் ஓஹோ ஓஹோ. அடா. ஏய் என்னமோ நான் செத்து போயிட்டு மாதிரியும் உரமுறையா சொல்லி அனுப்பி பாடை கட்டி கொண்டு போய் சுடுகாட்டுல போட்ட மாதிரி தானே பேசுறேன். என்ன பாட்டு?
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்களா, கல்யாணத்தை பண்ணாங்களா, உங்களை கொண்டு போய் மேடையில உட்கார வச்சாங்களா, அவங்க இதெல்லாம் நல்லது கெட்டதா ஆச்சான்னு கேட்டோம்னா.
ஆஹா. ஐயோ நீ பெருமையா பேசுற நான் நினைச்சு நான் என்னமோ
கல்யாணக்காரிக்கு ஆச்சான்னு கேக்குறாரு அவரு. கல்யாண காரியம் ஏடா
மனுஷனடா நீ. நான் உன் பேச கேட்டு தவறா புரிஞ்சுக்கணும்.
ஏங்க ஏங்க இதுக்குன்னே நான் வச்சுங்கிறது.
பெருமையா பேசுறாரு. யாரு? நீ யாரதான் விட்டு வச்சிருக்கிற நீ?
ஒரு ஆளு
ஒட்டிக்காரன் ஒண்ணு இல்ல, நீ யார விட்டு வச்சிருக்கிற அதை சொல்லு.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அண்ணன்?
எப்படிங்க?
இவர்தான் பம்புடுக்கே பொண்டாட்டி வேஷம் கட்டுற ஆள் இவர்தான்.
ஆமா, நம்ம சாதாரணமான ஆளு கிடையாது.
அப்படியா?
பெரிய ஆளு சும்மா வரல, பெரிய ஆளு மந்திரவாதி நாடு.
மந்திரவாதியா?
ஆமா, சும்மா.
அப்படியா அண்ணா?
அட என்ன, எனக்கு ஒண்ணுமே தெரிஞ்ச காண மாட்டேங்குது.
அடடா, மந்திரவாதி.
நான் எங்கெங்க போன தெரியுமா?
எந்த ஊரு?
ஏ மேல் மலையாளம், ஏ மேல் மலையாளம், ஏ கீழ் மலையாளம், ஏ கொச்சி மலை, ஏ கொடகு மலை, ஏ ஒக்கா மலை, ஏ
ஏய்! ஓ, எங்க அக்கா மலையா?
அங்கனா மலை, அங்கனாமலை.
அக்கா அண்ணாமலை.
அங்கெல்லாம் போய் மந்திரம் கத்துக்கணும். அந்த மந்திரம் வயிறு பிடிக்காம மீதி மந்திரத்தை வீட்டு லேப்டாப் மேல மூட்டை கட்டி போட்டு வச்சுட்டு வந்திருக்கின்றான்.
அவ்வளவு பெரிய ஆளு.
என்னடா பின்ன பின்ன சாதாரண ஆளா?
என்ன உன் மந்திரம் அப்படியாப்பட்ட மந்திரம் சொல்றீங்களே, எங்க உன் மந்திரத்தை விட்டு ஒரு சின்ன ஒரு இது பண்ணுங்க பாக்கலாம்.
ஆஹா, வாடா தம்பி, வாடாங்க. சின்ன சமாதானம் இருந்து வாடா. அவன் வந்து வாடா, பயப்படாத, வாடா, இன்னி வாடா, இன்னி வா. அருமையான பசங்க, சூப்பர் ஆளுங்க இவங்க.
ஆமா ஆமா, இது யாரு தெரியுதா?
கை இப்படி திரும்ப. யாரு
எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க.
நீ மூணு பேர் அண்ணாந்து வந்தீங்களா?
ஏ அண்ணாந்தெல்லாம் நாங்கெல்லாம் படுத்துனே தான். இவங்க ரெண்டு பேரும் எங்க அண்ணன் தம்பி உடன் பிறப்பு ஒட்டம் பிறப்பு எனக்கெல்லாம்.
ஓஹோ, பிறப்புகளா?
ஆமா
அரிமான பசங்க. யாரு? எப்படி வா?
ஆமா,
இல்லையா அண்ணாந்து வந்தீங்களா? என்ன ஊரு நம்ம ஊரு?
சொல்லு தம்பி சொல்லு.
அம்மா, என்ன நான் எதுவுமே ஒண்ணு மேல ஏறி என்ன ஊரு?
ஆமா ஆமா
நம்ம ஊரு என்ன ஊரு? ஓ, இன்னும் அதுக்கு மேல என்ன இருக்க வரணும் வருது.
ஆமா ஆமா.
உன் பேர் என்ன? அவன் புரியுற மாதிரி சொல்லு. அவன் புரியுற மாதிரி சொல்லு. திரும்ப என்ன பேரு? ஒழுக்கமா சொல்லு, என்ன பேரு? இது எப்படி இருக்குது? பிரேம்குமார் உன் பேரு. உன் பேர் என்ன? கை குடுறா, கை குடுறா. அருமையான பையன், நல்ல பையன். இந்த கையும் குடு, பயப்பட மாட்டான். உன் பேர் என்ன பேரு?
நிதிஷ்.
சூப்பரா ஆள்றா. எத்தனை நாள் படிக்கிற?
ஆறாவது.
ஸ்கூல் திறந்தாங்களா? என்ன சொல்லு?
ஏய், இன்னைக்கு திறந்துட்டாங்களாண்டா?
நேத்தெல்லாம் திறந்துட்டாங்களே, இவங்களுக்கு திறக்கலையா?
ஆமா, அவங்களுக்கு திறக்கல, வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் திறந்துட்டாங்க.
ஓ,
காலேஜ்
விளக்கமா சொல்லு. வயசுக்கு வந்து புள்ளிங்களா திறந்துட்டாங்க. கவர்மெண்ட் அறிக்கை
அப்படி இல்லைன்னா அரசாங்கமே சொல்லி இருக்குது, சின்ன பிள்ளைங்களா வீட்டுல இருங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அதனால பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு அனுப்பணும்னு சொல்லி கோர்ட்டே உத்தரவு போட்டுருக்குது.
என்னன்னு? வயசுக்கு வந்து புள்ளிங்களை மட்டுமே, மத்தெல்லாம் உள்ளக்கணும்.
ஆமா, ஊட்டா இருக்கணும்.
வயசுக்கு வந்து புள்ளிங்க எல்லாம் போட்டு யாருன்னா காரி மொழி திரும்பட்டும் அப்படின்னு கவர்மெண்ட் நீ ஒரு சட்டம் வக்காலா.
ஆமா,
உங்க அம்மா பேர் என்ன?
வசந்தா.
உங்க அம்மா பேர் என்ன?
சத்யமல்.
உங்க அப்பா பேர் என்ன?
அண்ணன்.
உங்க அப்பா மேல கல்யாணம் ஆச்சா?
அட்டும் இல்ல இல்ல, எங்கன்னா அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகாது பிறக்குவாங்களா?
வாடாங்க. சைலன்ஸ், அமைதியாக்கணும். என்ன சொல்ற?
அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகாது எப்படி பிறப்பாங்க?
இவன் தான் கேக்குற. ஆட்சி ஆகலடா, ஆட்சி ஆகலையா சொல்லு. கை கொடு, நல்ல பையன். உங்க மேல கல்யாணம் ஆச்சா? ஓகே, நல்ல பையன். இவங்க இவங்க உங்க அம்மா பொண்ணு பார்க்க போனது இவங்க தான். கை கொடு. சரி, கல்யாணம் ஆகிறது முன்ன பிறந்தா பின்னாடி பிறந்தியா? பின்னாடி பிறந்தியா?
ஏய்
எல்லாம் முன்னாடி பிறந்தா பின்னாடி பிறந்தா. எனக்கு அப்பயும் வேணுமா வேணுமா டவுட் வந்து எல்லாம் முன்னாடி பிறந்தா.
ஏண்டா ஏன்னா அறுவு கட்டவனே, அவன் கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி வருடம் கழிச்சு பிறந்தவன்.
நீ எப்படியா?
அதாவது அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா கல்யாணம் ஆகி 10 மாசம் கழிச்சு அதுக்கு பின்னாடி பிறந்தவன். ஆமா, மாதம் கழித்து பின்னாடி பிறந்தவன்.
பின்னாடியா? நல்ல நல்ல பையன். நீ எப்படி பிறந்த? நீ எப்படி பிறந்த? நீ பின்னாடியாவா? முன்னாடியா பின்னாடியாடா? எப்படியா பிறந்தா? நீ பின்னாடியாவா? பரவாயில்லடா, நல்ல பசங்க உங்க.
ஆமா ஆமா
எல்லாம் பின்னாடி வந்தாலும் நல்லா கம்பீரமா ஸ்டாண்டர்டா வந்துக்கிறாங்க.
ஆமா.
நான் என்ன பண்ண போற தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் என்னுடைய மந்திர சக்தியால சாமான் ரெண்டு காலி பண்ண போறேன்.
என்ன பண்ண போற? யார் சாமான்?
உங்க சாமான்
அடடா, முதலுக்கே மோசம் வச்ச.
ஏன்
அப்படி சாமான் காலி பண்ணிட்டா பாரு, உக்காந்து. அதெல்லாம் வேணாம்.
என்ன
ஆம்பளையா வேற எதுனா புது விதமான எதுனா மந்திரம் பண்ண.
இல்ல, இவன் பேரு கூட சரியில்ல, மாத்தி வைக்கலாமான்னு பாக்குறேன்.
சரி, உனக்கு பிடிச்ச பேரை ஒண்ணு வை பார்க்கலாம்.
அருமையான பேர் வைக்கிறேன். என்ன பேரு உன் பேரு? பிரேமா. உனக்கு என்னது? டேய், இதெல்லாம் என்ன இந்த காத்து இந்த பேர் வேணாம், அருமையான பேர் நான் வைக்கிறேன்.
அப்ப இங்கிலீஷ் பேர்.
இங்கிலீஷ் பேரு.
ஆஹா, பலா.
ஆஹா.
ஆஹா, ஜனவரி, பிப்ரவரி.
இவன் பேர் ஜனவரி. இவன் பேர் பிப்ரவரி. இவன் பேர் டெம்பரவரி.
பேருக்கு அப்புறம்.
ஓஹோ, பேரு கண்டுபிடி. இந்த பேர் சரி கிடையாது, அது வேற பேர் வைக்கிறேன்.
ஏய், அமைதியா. வேற பேரு.
இவன் பேர் வாலிபால்.
வாலிபால், ஃபுட்பால்.
இவன் பேர் ஃபுட்பால்.